அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இது ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். ஏன்னா லோ பட்ஜெட், லோ ஏக்கர்ஸ்ன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு ஏக்கருக்கும் குறைவாக தான் இருக்குது. எண்பது சென்ட், எண்பது சென்ட்டோட மொத்த விலையும் வந்து நாலரை லட்சம் சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் யூடியூப் நோட்டிஃபிகேஷன் வர்றதில்லைன்னு சொல்லியிருக்கீங்க. அதனால் அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணுறதுக்காக வாட்ஸ்அப்பில் GK Housing Propertiesன்னு சொல்லிட்டு ஒரு சேனல் லிங்க்கும் இருக்குது, குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். ரெண்டு லிங்க்லேயுமே ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா யூடியூப் நோட்டிஃபிகேஷனில் வராத நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துட்டு அதில் அப்டே அப்பப்போ அப்டேட் பண்ணுவேன், ஷேர் பண்ணுவேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதனால் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. மொத்தமாக எண்பது சென்ட்டோட மொத்த விலையும் வந்து நாலரை லட்சம் சொல்கிறாங்க. புஞ்சை நிலம் கடம்பூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் பசுவந்தனையிலேருந்து நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் அமைஞ்சிருக்கு. மானாவாரி விவசாய பூமி சில்லாங்குளம்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட்ல தார் ரோட்லேருந்து எட்நூறு மீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டி விண்டு மில் பாதை முகப்போட அமைஞ்சிருக்குது. மொத்தமாக எண்பது சென்ட், மொத்த விலையும் வந்து நாலரை லட்சம் நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸ்லேயே வந்துட்டு நம்பர் கொடுத்துருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். ஆட்டுப்பண்ணை அது மாதிரி வைக்கிறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாகவும் இருக்கும். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.